அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், ஜப்பானையும் தாக்கியது சுனாமி அலைகள். அவாய் தீவிற்கும் சுனாமி எச்சரிக்கை. கேரள கடல் பிராந்தியத்தில் விபத்துக்குள்ளான கப்பலினால் இலங்கையின் கடல்சார் சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கான நட்டஈட்டை வழங்க கப்பல் நிறுவனம் இணக்கம். ஹதரலியத்த விபத்தில் இருவர் உயிரிழப்பு. காசாவுடனான போரை நிறுத்துங்கள், இல்லையெனில் பாலஸ்தீனம் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்படும். இஸ்ரேலுக்கு பிரித்தானிய பிரதமர் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தை அண்டிய கடற்பரப்பில் எட்டு தசம் எட்டு மெக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவானது. அது தொடர்பான விரிவான தகவல்களை தற்போது பார்ப்போம்.
நிலநடுக்கத்தினால் ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் மூன்று முதல் நான்கு மீட்டர் அளவில் சுனாமி அலைகள் தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அனர்த்தத்தில் சிலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு ரஷ்யாவின் செவரோ குரில்ஸ் பகுதியை சுனாமி அலை மூன்று முறை தாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு ரஷ்ய அதிகாரிகள் உடனடியாக நிலநடுக்க எச்சரிக்கைகளை விடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். கம்சட்கா தீபகற்பத்துக்கு அருகிலுள்ள கடற்பரப்பில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் அண்மைய காலங்களில் ஏற்பட்ட ஆறாவது பாரிய நிலநடுக்கம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தீபகற்பத்துக்கு அருகில் கடலில் ஒன்பது மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஜப்பானின் ஹொக்கைடோ பிராந்தியத்தின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டர் அளவில் சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன. கடற்கரையை அண்டிய பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற்றுவதற்கான அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி அலைகளால் நாட்டில் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் மக்களை அபாயகரமான பகுதிகளில் இருந்து வெளியேறுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆபத்தான சூழ்நிலையினால் ஜப்பானில் உள்ள ஃபுகுஷிமா டைச்சி மற்றும் ஃபுகுஷிமா டைனி ஆகிய இரண்டு அணுமின் நிலையங்களில் உள்ள ஊழியர்களை வெளியேற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜப்பானில் ஒன்பது தசம் பூஜ்ஜியம் மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் மற்றும் சுனாமி அலையினால் இந்த அணுமின் நிலையங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தன.
இதனிடையே சுனாமி எச்சரிக்கை தொடர்பில் பலமாகவும் பாதுகாப்பாகவும் அவதானமாகவும் செயற்படுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தமது நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை, அலாஸ்காவில் உள்ள அலூஷன் தீவுகள், ஹவாய் மற்றும் குவாம் ஆகிய பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் ஹவாய் தீவுகளில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் தலைநகர் ஹொனலுலுவில் சுனாமி எச்சரிக்கை ஒலிகளும் எழுப்பப்பட்டுள்ளன. ஆபத்தான இடங்களை விட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு நகர மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் இடம்பெற்ற நிலநடுக்கத்தினால் Philippines, China, Indonesia, Ecuador, Chile, Guatemala, Costa Rica, Peru மற்றும் மெக்சிகோ உள்ளிட்ட சில நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கடலோர பகுதிகளிலும் சிறிய சுனாமி அலை ஏற்படக்கூடும் என பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலோர பகுதியில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு அந்நாட்டு அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு துறைமுக பகுதிகளில் வசிப்பவர்களையும் வெளியேறுமாறு மெக்சிகோவின் கடற்படை எச்சரித்துள்ளது.
ஹத்தரலியத்த ரம்புக்கண வீதியின் லினியா எல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் காயமடைந்துள்ளனர்.
கூரை தகடுகள் ஏற்றப்பட்ட லாரி ஒன்று முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள் மற்றும் கேப் ஆகியவற்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் லாரி மற்றும் மோட்டார் சைக்கிளின் சாரதிகள் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் மூவர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் மற்றொருவர் ஹத்தரலியத்த வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார். லாரியின் பிரேக் செயலிழந்தமையினால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நீர்கொழும்பு மீரிகம வீதியின் லங்கா மாதா வீதிக்கு திரும்பும் சந்தியில் கேப் வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கட்டான பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் கேப் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மதவாச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏ ஒன்பது வீதியில் வலியோயா சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். லாரி ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் ஒன்று மற்றும் லாரி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் பஸ் ஒன்றும் கார் ஒன்றும் விபத்துக்குள்ளான காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் இவ்வாறு பதிவானது.
முன்னாள் மாகாண சபை உறுப்பினரான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமாரினால் மேற்கொள்ளப்பட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை, கொள்ளை மற்றும் கடத்தல் ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மட்டக்களப்பு, வலிகந்த ஆகிய பகுதிகளில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் அவர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இனிய பாரதி கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவராவார். பிள்ளையானும் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக சந்தேக நபரான பிள்ளையானுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இதற்கு முன்னர் தெரிவித்திருந்தார்.
தமது மனைவி மற்றும் மகளை கொலை செய்து தானும் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் நிலாந்த சம்பிக்க எழுதிய கடிதம் தொடர்பில் விசேட விசாரணை ஒன்றை ஆரம்பிக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதில் போலீஸ் மா அதிபருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். குறித்த கடிதத்தில் கண்டி பிரதேசத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் பெயர் மற்றும் வர்த்தகர் ஒருவரினால் விடுவிக்கப்பட்ட மரண அச்சுறுத்தல் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளமையால் இந்த விசேட விசாரணையை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினையால் தாம் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக நிலாந்த சம்பிக எழுதியதாக கூறப்படும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் நிலாந்த சம்பிக, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோரது சடலங்கள் அவர்களது வீட்டில் வைத்து போலீசாரால் நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவரது பதினேழு வயது மூத்த மகளின் சடலம் வீட்டின் மேல்மாடியில் உள்ள அறையிலும் அவரது நாற்பத்தி நான்கு வயது மனைவியின் சடலம் வீட்டின் மற்றொரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஐம்பத்தி இரண்டு வயதான நிலாந்தவின் சடலம் வீட்டுக்கு அருகிலுள்ள பகுதியில் இருந்து நைலோன் கயிற்றில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டது. எவ்வாறாயினும் சம்பிக நிலாந்தவின் பனிரெண்டு வயதான இளைய மகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்பட்டிருக்கவில்லை.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை நீக்கும் சட்டமூலம் அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சு தெரிவிக்கின்றது.
குறித்த சட்டமூலம் தொடர்பிலான வரைவொன்று நீதியமைச்சினால் தயாரிக்கப்பட்ட பின்னர் அது சட்டமா அதிபரின் மேற்பார்வைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திர விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற நடவடிக்கைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் கேரள கடற்பிராந்தியத்தில் எஸ்லா த்ரீ கப்பல் விபத்துக்குள்ளானமையால் இலங்கையின் கடல்சார் சுற்றுச்சூழலுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கான நட்டஈட்டை வழங்க கப்பல் நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
லைபீரிய கொடியுடன் பயணித்த எம் எஸ் சி எல்சா சரக்கு கப்பல் கடந்த மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி தீ விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் எல்சா த்ரீ கப்பல் நிறுவனத்தின் பிரதிநிதிகளையும் காப்புறுதி நிறுவனத்தின் பிரதிநிதிகளையும் கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் அதிகாரிகள் சந்தித்து கலந்துரையாடியதாக அதன் தலைவர் சமந்த குணசேகர தெரிவித்தார். கப்பல் விபத்தினால் நாட்டின் கடற்பிராந்தியங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மதிப்பிடப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். அத்துடன் பாதிக்கப்பட்ட கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் நுண்துகள்களை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் சமந்த குணசேகர தெரிவித்தார். கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் ஏற்பாட்டில் விமானப்படை, கடற்படை மற்றும் இராணுவத்தினர் இணைந்து கடற்கரை தூய்மை பணிகளில் ஈடுபட்டுள்ளனர்.
பல்கலைக்கழகங்களில் காணப்படும் விடுதி பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்வதற்காக கைவிடப்பட்டுள்ள அரச கட்டணங்களை பயன்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதனை தவிர தனியார் துறையுடன் இணைந்து விடுதிக்கான கட்டடங்களை நிர்மாணிப்பதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன தெரிவித்தார். அரசாங்கத்தினால் கைவிடப்படுத்தப்பட்டுள்ள கட்டடங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். அத்துடன் பல்கலைக்கழகங்களில் இருந்து தூர பகுதிகளில் காணப்படும் விடுதிகளுக்கான போக்குவரத்து திட்டங்களையும் சம்பந்தப்பட்ட அமைச்சுடன் இணைந்து முன்னெடுத்து வருவதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன குறிப்பிட்டார்.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள். இதோ உங்களுக்கு கொண்டு வருகிறோம் இலங்கையின் மிகப்பெரிய பரிசு குவியல். டயலாக் ஈலோட் சூப்பர் பிளாஸ்ட் வழங்குகின்றது. ரீலோட் இப்ப ஈலோட் ஆகுதே தம்பி மாறே. தங்க காசும் ஸ்மார்ட் போனும் வெல்லலாம் தங்கச்சிகளே. பறந்து திரியும் இந்த பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கிழக்கு வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் வெப்பநிலை இன்று எச்சரிக்கை மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் வெப்பச்சுட்டன் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தைந்து வரை காணப்படும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு முதல் முப்பத்தெட்டு வரையான வெப்பச்சுட்டன் சாதாரண வெப்பச்சுட்டன் எனப்படுகின்றது. இதனை விடவும் அதிகரித்த வெப்பச்சுட்டன் பதிவாகுமானால் அது குறித்து அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதிக வெப்பத்தினால் உடலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. திறந்த வெளிகளில் வேலை செய்வோர் இயலுமானவரை நிழலான பகுதிகளில் இருந்து வேலை செய்யுமாறும் அதிக நீரை பருகுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அத்துடன் திறந்த வெளிகளில் விளையாடுதல், சுற்றித் திரிதல் என்பவற்றையும் இயலுமானவரை குறைத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உடலுக்கு இலகுவான மற்றும் வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
பன்னெடுங்காலமாக நீடிக்கும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவது வேதனை அளிக்கின்றது எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை அரசாங்கத்தின் கைது நடவடிக்கைகளினால் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வாழ்வில் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்கள் அவர்தம் மீன்பிடி படகுகளை விடுவிப்பதற்கான உரிய ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தமிழக முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை சிறைகளில் அறுபத்தெட்டு மீனவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இருநூற்று முப்பத்து ஐந்து மீன்பிடி படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மீன் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் தமிழக மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த மாதம் பதினைந்தாம் திகதி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தேழு படகுகளுடன் நூற்று தொன்னூற்று ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதனூடாக தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று விசேட உரையாற்றிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என தெரிவித்த நரேந்திர மோடி இதன் மூலம் தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் இழைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும பயனாளர்களின் குடும்பங்களில் உள்ள முதியோருக்கு முதியோருக்கான இம்மாத கொடுப்பனவை வங்கி கணக்குகளில் இன்று வைப்பிலிட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவிக்கின்றது.
ஆறு லட்சத்து எழுநூற்று அறுபத்தெட்டு அஸ்வெசும பயனாளர்களின் குடும்பங்களில் உள்ள முதியோருக்கான கொடுப்பனவு வங்கியில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜயந்த் விஜயரத்ன தெரிவித்தார். அஸ்வெசும பயனாளர் குடும்பங்களில் உள்ள முதியோர் இன்றைய தினமே தத்தமது வங்கிக் கணக்குகளினூடாக பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் மேலும் கூறினார்.
திருகோணமலை தம்பலகாமத்தில் சிறுபோக நெல் அறுவடை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தனியார் உரிய விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்யாமையால் தாம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தாயிப் நகர், தம்பலகாமம் மேற்கு உள்ளிட்ட பல இடங்களில் சிறுபோக வேளாண்மை அறுவடை முன்னெடுக்கப்படுகின்றது.
ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை தமக்கு விரும்பிய விலையில் தனியார் கொள்வனவு செய்வதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். நெல்லுக்கான உரிய விலையின்மையினால் நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக அங்கலாய்க்கும் விவசாயிகள் அரசாங்கம் நிர்ணயித்த விலையில் கொள்வனவு செய்தால் பயனுள்ள விதத்தில் அமையும் எனவும் தெரிவிக்கின்றனர்.
தனியார்கள் அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் அவர்களுக்கு எவ்வளோ எவ்வளோ விலைக்கு வாங்க முடியுமோ அந்தந்த விலைக்கு குறைந்த விலையிலே நெல்லை கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் எங்களுடைய விவசாயிகள் நஷ்டத்தை ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
எங்கள் அறுவடை வந்து நாங்கள் கடன்பட்டு நகை நகைகள்லாம் ஈடு வச்சு தான் வெள்ளாமை செய்கிறோம். அதனால் அரசாங்கம் இந்த நெல்லை போதிய அளவுக்கு எடுத்து அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தருமாக நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கின்றோம்.
காசாவுடன் நீடிக்கும் போரை இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
போர் நிறுத்தத்துக்கும் காசாவின் அமைதிக்கும் இஸ்ரேல் இணக்கம் தெரிவிக்க வேண்டும் எனவும் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். காசாவுக்கான ஐநா உதவி விநியோகங்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு இஸ்ரேல் அனுமதி வழங்க வேண்டும் எனவும் பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மர் கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த அறிவிப்புக்கு பிரித்தானியா தகுந்த பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே இஸ்ரேல் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்து போர் நிறுத்தத்தை நோக்கி செயற்பட வேண்டும் என ஹமாஸ் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. எவ்வாறாயினும் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக தமது நாடு உத்தியோகபூர்வமாக அங்கீகரிப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் அண்மையில் அறிவித்திருந்தார். உலகின் ஜி செவன் நாடுகளில் பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரித்த முதலாவது நாடாகவும் பிரான்ஸ் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் பிரான்ஸ் ஜனாதிபதியின் அறிவிப்புக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.